அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்க இருக்கக்கூடிய முக்கிய கிரக பெயர்ச்சிகள் குறித்து, அதனால் பார்க்கும் பொழுது பலன்கள் வந்து அதிகபட்சமாக கிடைக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஐந்து கிரகங்களினுடைய பெயர்ச்சி குறிப்பிட்ட இந்த ஐ இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்ட வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறதுங்க. அது குறித்து தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். எந்த ஐந்து ராசிக்காரர்கள் இந்த கிரக பெயர்ச்சியால் அதிர்ஷ்டம் அடைய போகிறாங்க, அந்த ராசியில் உங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படிங்கிறத பற்றி நீங்கள் தெரிந்த பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா ஐந்து கிரகங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் இரண்டாம் தேதி கன்னி ராசியிலிருந்து பெயர்ந்து தன்னுடைய சொந்த வீடான துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இது சுபமான பெயர்ச்சியாகவே கருதப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து புதன் பகவான் நவம்பர் பத்தாம் தேதி புதன் பகவான் விருச்சிக ராசியில பின்னோக்கிய நிலையில, அதாவது வக்ர நிலையில வந்து பயணிக்க தொடங்குகிறார். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நவம்பர் பதினொன்னாம் தேதி கடக ராசியில வக்ர நிலையை அடைகிறாரு. பொதுவாக குரு பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி அப்படின்றது சுபமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு நம்பப்படுது. மேலும் கடக ராசி குரு பகவான் உச்சம் பெறும் ராசி அப்படிங்கிறதுனால இந்த நிகழ்வு முக்கியத்துவம் வாய்ந்ததா வந்து கருதப்படுகிறது அப்படின்னு சொல்லலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ச சூரிய பகவான் நவம்பர் பதினாறாம் தேதி சூரிய பகவான் துலாம் ராசியில இருந்து வெளியேறி விருச்சிக ராசிக்குள்ள நுழைகிறார். அடுத்து சனி பகவான் இதுவரைக்கும் பின்னோக்கிய நிலையில பயணித்து வந்த சனி பகவான் மீன ராசியில நவம்பர் இருபத்தி எட்டு அன்று பார்த்தீங்கன்னா வக்ர நிவர்த்தி வந்து அடைகிறார். இந்த கிரக பெயர்ச்சிகள் அனைத்து ராசிகள்லையுமே வந்து தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் குறிப்பிட்ட இந்த நான்கு ராசிக்காரர்கள் நல்ல பலன்களை அனுபவிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லலாங்க. அதில் நம்ம முதல்ல பார்க்க போற ராசி துலாம் ராசி அன்பர்கள். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீடான, அதாவது ஆட்சி வீடான துலாம் ராசியிலேயே ஆட்சி பெற்று அமர்வதால துலாம் ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க பெறப்போகிறது. நீண்ட நாட்களா நிலுவையில இருந்து வந்த பணிகள், பிரச்சனைகள் இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நிறைவடைய ஆரம்பிச்சிட்டோங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்ப உறுப்பினர்களினுடைய ஆதரவுடன் புதிய திட்டங்களை வந்து நீங்கள் தொடங்குவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே நேரம் இந்த காலகட்டத்தில் வந்து பல்வேறு நிலைகளில் வந்து அனுகூலங்கள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு வந்து கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இதுவரைக்கும் நீங்க எதிர்பாராத பல நன்மைகளை வந்து இந்த காலகட்டத்தில் துலாம் ராசி அன்பர்கள் அடையவிருக்கிறார்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா புதிய திட்டங்களை வந்து நீங்கள் தொடங்குவீங்க. கடன் தொடர்பான பிரச்சனைகள் அனைத்துமே முடிவுக்கு வரும். தங்களினுடைய ஆளுமை செல்வாக்கு உயர ஆரம்பிக்கும். நிதி நிலைமை மேம்படும். தங்களுடைய கனவு இல்லத்தை வாங்குவதற்கான பணிகள் வேகமெடுக்கும். நீண்ட காலமாக நீதிமன்ற வழக்குகள் நடந்து வந்தா அதுல வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்கிறது. நவம்பர்ல எதிர்பாராத நிதி ஆதாயங்கள் வந்து கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கிறது. மொத்தத்துல இந்த காலம் அப்படிங்கிறது வந்து பல்வேறு வகைகளில் உங்களுக்கு ஏற்றங்களை தருவதாகவே இருக்க பெறப்போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் நினைச்சது நினைச்சபடி நடப்பதற்குண்டான வாய்ப்பு வந்து இந்த காலகட்டத்தில் வந்து கூடுதலாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னே சொல்லலாம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிகம். செவ்வாய் பகவான் தங்களுடைய ராசியில ஆட்சி பெற்று அமர்வது, சூரியன் தங்களுடைய ராசிக்குள்ள வருவது, குருவினுடைய அமைப்பு மற்றும் சுக்கிரனால இந்த காலகட்டம் தங்களுக்கு யோகமான மாதமாகவே அமைய பெறப்போகிறது அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்க என்ன மாதிரியான முயற்சிகளை மேற்கொண்டாலும் அது தங்களுக்கு சாதகமாக அமைவதற்கு உண்டான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்க பெறுகிறதுங்க. இந்த மாதம் அப்படிங்கிறது புதிய வருமானத்திற்கான வழிகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். செல்வம் பெருகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பொருளாதார ரீதியா நல்ல வளர்ச்சியையும் வருமானத்தையும் பெறுவீங்க. வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல அதிர்ஷ்டம் உண்டாகும். தைரியமான முடிவுகளை எடுப்பீங்க. இதன் மூலமா பல பிரச்சனைகள்ல இருந்து நீங்க விடுபடுவீங்க. தங்களின் தலைமைத்துவம் மற்றும் செல்வாக்கு அதிகரிக்க செய்யும். நினைத்த காரியங்களை சாதிக்கவும் முடியும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த காலகட்டம் தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொண்டு வரப்போகிறது. இந்த நேரத்துல எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளும் தங்களுக்கு மிகப்பெரிய அளவுல அனுகூலங்களை ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த காலம் தங்களுக்கு சுபிக்ஷமான நல்ல நல்ல மாற்றங்களை அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவை வந்து தங்களுக்கு தரவிருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். இந்த நேரத்துல உங்களுடைய நீங்க என்ன மாதிரியான விஷயங்களை மேற்கொண்டாலும் சரிங்க, அதுல நீங்க வெற்றி வாகை சூடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் இருந்து வந்த அனைத்து விதமான பிரச்சனைகள்ல இருந்துமே நீங்க முழுமையாக விடுதலை பெறப்போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த காலம் உங்களுக்கு நன்மைகளையும் அனுகூலங்களையும் வழங்கவிருக்கிறது. ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த காலம் சாதகமான ஒரு மாதமாய் இருக்க பெறப்போகிறது. நவம்பர்ல நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் தொழில் ரீதியான முன்னேற்றத்தை பெற உதவி செய்யும். தொழில் குறிப்பிட தகுந்த முன்னேற்றத்தை நீங்க காண்பீங்க.
சிறியதாக தொழில் நடத்தி வரவங்க தொழிலை விரிவாக்கத்தை செய்வீங்க. புதிதாக தொழில் தொடங்க நினைப்பவர்களுக்கும் இந்த காலகட்டம் சாதகமாகவே இருக்கும். முதலீடுகள்ல இருந்து நல்ல லாபத்தை பெறுவீங்க. வேலை பார்த்து வருபவர்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கப்பெறலாம். சமூகத்துல தங்களின் பெயர் அதிகரிக்கவும் செய்யலாம். தைரியத்துடனும் துணிச்சலுடனும் முடிவுகளை எடுத்து வெற்றியை பெறுவீங்க. சகோதரர்களுடனான உறவு வலுவடையும். சொத்து பிரச்சனைகளும் தீர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் இந்த காலகட்டம் தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். சின்ன சின்ன மாற்றங்கள் கூட உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல நற்பலன்களை ஏற்படுத்துவதாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்துல பார்க்கும் பொழுது என்ன மாதிரியான முயற்சிகள்ல நீங்க ஈடுபட்டாலும் அது உங்களுக்கு பல வகையில நன்மையையும் அனுகூலங்களையும் ஏற்படுத்தவிருக்கிறதுங்க. மொத்தத்துல இந்த காலம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இந்த ஐந்து கிரகங்களினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு நற்பலன்களை ஏற்படுத்துவதாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு தொழில் லாபகரமாகவே இருக்கும், வியாபாரம் நல்லபடியாக இருக்கும், வியாபாரத்துல இருந்து வந்த மந்த நிலை மாற ஆரம்பிச்சிடுங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இந்த நேரத்துல வந்து சுபகாரிய நிகழ்வுகள்ல கலந்து கொள்வீங்க. வீட்டுல சுபகாரிய தடைகள் இருந்ததுன்னா அது அனைத்துமே விலக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நல்ல நல்ல மாற்றங்களை நீங்க எதிர்கொள்வீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறதுங்க. ஆஹ் நீங்க வந்து இந்த நேரத்துல என்னமா வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் கூட தங்களுக்கு சாதகமாக முடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு நவம்பர் மாத கிரக பெயர்ச்சிகள் காரணமா சாதகமான பலன்களை பெறப்போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். தங்களினுடைய திருமண வாழ்க்கையில இருந்து வந்த குழப்பங்கள், சண்டை சச்சரவுகள் அனைத்துமே விலகுங்க. எதிர்பாராத பண வரவால தங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பணத்தை சேமிப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. திருமணமாகாம இருந்து வருபவர்களுக்கு நல்ல இடத்துல வரன் கிடைக்குங்க. இந்த காலம் வாழ்க்கையில எதிர்பாராத உயரங்களை நீங்க அடைவீங்க. தொழில் செய்து வருபவர்கள் புதிய உச்சங்களை தொடுவாங்க. பல வழிகள்ல சிக்கியிருந்த பணம் தங்களுடைய கைக்கு வந்து சேருவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது அப்படின்னே சொல்லலாம். அதே நேரம் அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு தங்களுக்கு கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறதுங்க. தொழில் செய்து வரவங்க புதிய உச்சங்களை தொடுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. பல வழிகளில் சிக்கி இருந்த பணம் கைக்கு வந்து சேரலாம். தங்களினுடைய நிதி நிலைமை உயர்வதோடு சமூகத்துல அனைத்து விதமான அந்தஸ்தும் கௌரவமும் வந்து அதிகரிக்க செய்யக்கூடிய ஒரு காலகட்டங்க. இந்த காலகட்டத்துல நீங்க எதிர்பாராத பல நன்மைகளை அடைய போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்த்த விஷயங்கள் வந்து நன்மையாகவே முடிவதற்குண்டான வாய்ப்புகளும் வந்து கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல தொழில் தொடர்பா எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகள் தங்களுக்கு மிகப்பெரிய அளவுல சாதகத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமைய பெற்றிருக்கிறது. இந்த நேரம், இந்த காலம், இந்த ஐந்து கிரகங்களினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து தொட்டதை துலங்கக்கூடிய ஒரு காலகட்டத்தையும் பொன்னான ஒரு காலகட்டத்தையும் தங்களுக்கு வழங்கவிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்து நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்துல இது உங்களுக்கு பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் அப்படிங்கிறதுனால நல்ல நல்ல மாற்றங்களை நீங்க எதிர்கொள்வதற்குண்டான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்க பெறுகிறது.